தமிழ்நாடு அரசு கலை பண்பாட்டுத்துறை மாவட்ட இசைப்பள்ளிகளில் மாணவ மாணவிகளுக்கான சேர்க்கை அறிவிக்கை வந்து 2024-25 ஆண்டுக்கான அறிவிக்கை வந்து வெளியிட்டிருக்காங்க. அதாவது காஞ்சிபுரம், திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, சேலம், ஈரோடு, கரூர், திருச்சி, புதுக்கோட்டை, பெரம்பலூர், விழுப்புரம், கடலூர், சீர்காழி, திருவாரூர், ராமநாதபுரம், சிவகங்கை, தூத்துக்குடி, திருநெல்வேலி இந்த மாவட்டங்களில் இருக்கக்கூடிய அரசு நடத்தும் மாவட்ட இசைப்பள்ளிகளில் வந்து சான்றிதழ் படிப்பு சர்டிஃபிகேட் கோர்சஸ் இருக்கு இல்லையா, இதற்கான மாணவ மாணவியர்கள் சேர்க்கை வந்து தகுதியான கேண்டிடேட்ஸ் கிட்டேருந்து வரவேற்கப்படுகிறது. என்னென்ன படிப்புகள் வந்து இங்கே கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரல் இசை, வாய்ப்பாட்டு, அது மட்டும் இல்லாமல் நாதஸ்வரம், தவில், தேவாரம், பரதநாட்டியம், வயலின், மிருதங்கம் போன்ற படிப்புகள் வந்து சர்டிஃபிகேட் கோர்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. வயது வரம்பு வந்து 13 வயதுலேருந்து 25 வயது வரைக்கும் இருக்கக்கூடிய யார் வேணாலும் அப்ளை பண்ணலாம். மினிமம் குவாலிஃபிகேஷன் 7ஆம் வகுப்பு வந்து தேர்ச்சி பெற்றிருக்கணும். சரிங்களா? நாதஸ்வரம், தவில், தேவாரம் போன்ற பிரிவுக்கு வந்து எழுத படிக்க தெரிந்திருந்தாலே போதுமானது. கிளாஸ் டைமிங் வந்து ஸ்கூல் வந்து 10 மணிலேருந்து மாலை 4 மணி வரைக்கும் உங்களுக்கு வந்து டைம் டியூரேஷன் இருக்கும் கிளாஸு. பயிற்சி கட்டணம், படிப்புக்கு எந்த விதமான கட்டணமும் கிடையாது. சிறப்பு ஸ்பெஷல் ஃபீ வந்து ஆண்டுக்கு 325 ரூபாய் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். சேர்க்கை கட்டணம் அட்மிஷன் ஃபீஸ் வந்து ஃபஸ்ட்டு வருடம் வந்து 25 ரூபாய் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். கல்வி உதவித்தொகை அதாவது ஸ்காலர்ஷிப் வந்து மாதம் 400 ரூபாய் வந்து உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறாங்க ஒவ்வொரு கல்வியாண்டிலும். அதாவது 10 மாதங்களுக்கு வந்து அனைத்து மாணவர்களுக்கும் வழங்கப்படும். சரிங்களா? இந்த இசைப்பள்ளிகளுக்கு வந்து இன்ட்ரெஸ்டட் கேண்டிடேட் எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் உங்களுடைய மாவட்டத்துலேயோ இல்லை இதில் பக்கத்தில் இருக்கக்கூடிய மாவட்டத்தில் எந்த இடத்துல உங்களுக்கு வந்து இந்த இசைப்பள்ளி பக்கத்தில் இருக்குது நியர்பையில் அப்படின்றத பார்த்துட்டு நீங்கள் நேரில் போயிட்டு நேரில் நீங்கள் தலைமை ஆசிரியர் மாவட்ட இசைப்பள்ளி அவங்கள வந்து அணுகுனீங்கன்னா அவங்க அப்ளிகேஷன் கொடுப்பாங்க. அப்படி இல்லை அப்படின்ற மாதிரி இருந்தால் தலைமை ஆசிரியர் மாவட்ட இசைப்பள்ளி அப்படின்ற அந்த அட்ரஸ்க்கு வந்து சுய விலாசமிட்டு 10 ரூபாய் அஞ்சல் வில்லை வந்து ஒட்டப்பட்ட உரையை வந்து நீங்கள் அனுப்புனீங்க அப்படின்ற மாதிரி இருந்தால் அந்த கவரில் உங்களுடைய அப்ளிகேஷனை வந்து அனுப்பி வைப்பாங்க உங்களுடைய அட்ரஸ்க்கு. சரிங்களா? நீங்கள் அதாவது உங்களுடைய அட்ரஸ் போட்ட என்வலப் வந்து 10 ரூபா ஸ்டாம்ப் ஒட்டி நீங்கள் அனுப்பணும். அனுப்புனீங்கன்னா அந்த கவரில் உங்களுக்கான ஒரு அப்ளிகேஷனை வந்து என்க்ளோஸ் பண்ணி அனுப்பி விடுவாங்க. சரிங்களா? இதற்கான மேலும் டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்ற மாதிரி இருந்தால் அதற்கான address and details, phone number டீட்டெயில்ஸ்லாம் வந்து இருக்குது. அதை நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணலாம். லாஸ்ட் டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 30/6/2024க்குள்ளே அப்ளிகேஷன் வந்து கன்சர்ன் ஸ்கூலுக்கு வந்து ரீச் ஆகணும். சரிங்களா? எந்தெந்த இடத்துல யாரை நீங்கள் தலைமை ஆசிரியருடைய தொலைபேசி எண்ணும் கொடுத்துருக்காங்க, செல்ஃபோன் நம்பர் காஞ்சிபுரத்தில் யார், அதே மாதிரி அவங்களுடைய செல்ஃபோன் நம்பர் என்ன, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, சேலம், ஈரோடு, கரூர், திருச்சி, புதுக்கோட்டை, பெரம்பலூர், விழுப்புரம், கடலூர், சீர்காழி, திருவாரூர், ராமநாதபுரம், சிவகங்கை, தூத்துக்குடி, திருநெல்வேலி. சரிங்களா? இந்தந்த இசைப்பள்ளியுடைய ஹெட்மாஸ்டர்ஸோட ஃபோன் நம்பரும் கொடுத்துருக்காங்க. இவங்களை காண்டாக்ட் பண்ணி நீங்கள் கேட்டிங்கனாலும் அவங்க இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து கொடுப்பாங்க. இன்ட்ரெஸ்டட் கேண்டிடேட் அப்ளை பண்ணுங்கள். இது வந்து ஸ்காலர்ஷிப்பும் ப்ரொவைட் பண்ணுறாங்க. உங்களுக்கு ஃபீஸும் வந்து கம்மி. certificate கோர்ஸ் வந்து நீங்கள் முடிச்சிங்க அப்படின்ற மாதிரி இருந்தால் உங்களுக்கு வந்து ஸ்பெஷல் ரெக்ரூட்மெண்ட்ஸ் வரும்பொழுது உங்களுக்கு வந்து ஈஸியாக வந்து ஜாபும் கிடைக்கும். சரிங்களா? இன்ட்ரெஸ்டட் கேண்டிடேட்ஸ் வந்து அப்ளை பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராவது இந்த மாதிரியான கோர்ஸுக்கு வந்து எலிஜிபிள் இல்லைனா வந்து அவங்க இன்ட்ரெஸ்டடாக இருக்கிறாங்க, அப்ளை பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி இருந்தால் அவங்களுக்கு வந்து இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நன்றி.